ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இதில் திருக்கோஷ்டியூரை அனுபவிப்பவரை கொண்டாடுகிறார். அதனை அனுபவியாதவரை கண்டு பரிதவிக்கிறார். கொஞ்சம் பெரியாழ்வார் அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் கடினமாக கூட சொல்லிவிடுவார் சில இடத்துலலாம். கொஞ்சம் என்னடா அது மாதிரி பாசுரம் இது. இது மாதிரி பெரியாழ்வார் எழுதி நாம் பார்த்தது இல்லை இதுவரையிலும். எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல் பாசுரம் எப்படி இருக்குது? நாவகாரியம் சொல்லிலாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார், தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர், மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனைச் சிந்தியாத அப்பாவகாரிகளை படைத்தவன் எங்கனம் படைத்தான் கொலோ. நாவகாரியம் சொல்லிலாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார், தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர், மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை சிந்தியாத அப்பாவகாரிகளை படைத்தவன் எங்கனம் படைத்தான் கொலோ. நாவ காரியம் சொல்லில்லாதவர் அப்படின்னு ரொம்ப விசேஷமாக இருக்கார். நாவினுடைய அகாரியம், நாவினால் சொல்லக்கூடாத விஷயங்கள்னு அர்த்தம். நாவினால் என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது? பிறரை தூஷிக்கிறது, மற்றவர்களை கோள் மூட்டுவது, பொய் சொல்வது, அவதூறுகளை பரப்புவது, நம்மளாம் சொல்ல தேவையில்லை. இதில் நிறைய லிஸ்ட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அது மாதிரியாக நாவினால் சொல்லக்கூடாத செய்யக்கூடாத காரியம், சொல்லக்கூடாத வார்த்தைகள், அதான் நாவகாரியம் சொல்லில்லாதவர். அது மாதிரி இவர்கள் சொல்ல மாட்டார்கள். திருக்கோஷ்டியூரில் இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எதை நாம் சொல்லக்கூடாதோ அவைகளெல்லாம் சொல்ல மாட்டார்கள்னு அர்த்தம். சாதாரணமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த நாவகாரியம் அப்படிங்கிற வார்த்தையை ஸ்பெஷலாக புரிஞ்சுக்கோங்க. நா அகாரியம், நாவினால் சொல்லக்கூடாத விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள். நாள்தோறும் விருந்தோம்புவா, தினந்தோறும் அவர்கள் விருந்தினருக்கு விருந்திட்டு உபசரிப்பார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்களாக தான் இருக்கணும். திருக்கோஷ்டியில் வந்து பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு அப்புறம் வாழை விருந்து ஓம்புவார் தினமும். தேவகாரியம் செய்து அதுக்கு மேலே பெருமாளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வான். பெருமாளுக்கான கைங்கரியங்கள்லாம் செய்வான். திருவாராதனம் செய்வான். ஆற்றுல வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு திருவாராதனம், திருமஞ்சனம், அவனுக்கு பெருமானுக்கு அமுது செய்வித்தல் எல்லாம் பண்ணுவான். கோவிலில் போய் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாமும் செய்வான். தேவகாரியம் செய்து இதுக்கு மேலே வேதம் பயின்று, வேதத்தை நன்றாக பயின்றவர்கள், வேதம் நன்றாக ஓதுவார்கள், ஓதுவிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற திருக்கோஷ்டியூர். மொத்தமாயிடுதான் அவங்களுக்கு இது மாதிரியான நல்லவர்கள் வாழ்கின்ற திருக்கோஷ்டியூர். நாவகாரியம் சொல்லிலாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோஷ்டியூர். தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு படித்தா அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை. பிரம்மா விஷ்ணு சிவன் படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிற அந்த மூன்று வேலை செய்கிறவர்கள். அவ காரியத்தெல்லாம் இவர் இந்த பெருமான் நம்ம திருக்கோஷ்டியூர் பெருமான் இருக்கானே அவெல்லாம் ஓவர்சீ பண்ணிட்டு இருப்பார். அவ்வளோ ஒழுங்காக வேலை செய்கிறாளான்னு பார்த்துட்டு இருப்பார். அதான் திருத்தும். மூவர் காரியத்தையும் இவர் கண்காணிப்பார். அப்படிப்பட்ட முதல்வனை சிந்தியாத, அந்த பெருமானை பற்றி சிந்தியாதவர்கள், சிந்தியாத அப்பாவகாரிய காரிகளை, இந்த பெருமானை சிந்திக்காதவர்கள், அப்படிப்பட்ட பாவகாரிகளை, பாவம் செய்பவர்களை படைத்தவன் எங்கனும் படைத்தான் கொலோ, எப்படி தான் அவளை படைத்தான் பெருமாள் அப்படின்னு அதிசயப்படுறான். அப்பாவகாரிகளை படைத்தவன், படைத்த பெருமான் இருக்கானே அவன் எப்படி தான் படைத்தான் இவளை அப்படின்னு அதிசயிக்கிறார். இந்த பாசுரம் உங்களுக்கு அர்த்தமாயிடுது. பாசுரம் படிக்கலாமா? நாவகாரியம் சொல்லிலாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ்த்திருக்கோட்டியூர். மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை சிந்தியாத அப்பாவகாரிகளை படைத்தவன் எங்கனம் படைத்தான் கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.